வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 17 சனிக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. மாலை 3:45 பதிவு செய்யக்கூடிய ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு, வானிலை அமைப்பு, இன்று எங்கெல்லாம் இப்பொழுது இந்த நேரத்தில் மழை பொழிந்து வருகிறது, வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி, வரக்கூடிய நாட்கள் எப்படி மழைப்பொழிவு என்பதை பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டம் ஏற்காடு 8 சென்டிமீட்டர், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர், மேலும் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி 7 சென்டிமீட்டர், கரூர் மாவட்டம் தலைநகர் கரூர் 6 சென்டிமீட்டர், தேனி மாவட்டம் சோத்துப்பாறை, நாமக்கல் மாவட்டம் மோகனூர், கன்னியாகுமரி மாவட்டம் ஆனைப்பாளையம், மேலும் நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் AWS, Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு 5 சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் டேனிஷ்பேட்டை 4 சென்டிமீட்டர், மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு 1, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம், மேலும் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு AWS, Tiruppur மாவட்டம் உப்பாறு அணைக்கட்டு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படகு குளம், கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு, கரூர் மாவட்டம் கரூர் பரமத்தி, இதெல்லாம் 3 சென்டிமீட்டர். மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு, கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர், தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம், தருமபுரி மாவட்டம் அரூர், மேலும் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் PWD அலுவலகம், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தலா 2 சென்டிமீட்டர். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி, மதுரை மாவட்டம் இடையப்பட்டி, தருமபுரி மாவட்டம் மருந்தகல்லி, தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம், தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர், ஈரோடு மாவட்டம் சென்னிமலை, கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாறு அணைக்கட்டு பகுதி, தேனி மாவட்டம் பெரியாறு, மேலும் திண்டுக்கல் மாவட்டம் பழனி, சேலம் மாவட்டம் ஏற்காடு, மேலும் நீலகிரி மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், அதேபோல் கோயம்புத்தூர் மாவட்டம் பில்லூர் அணைக்கட்டு பகுதி மேட்டுப்பாளையம், மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், ஈரோடு மாவட்டம் கொடுமுடி, திருநெல்வேலி மாவட்டம் நலுமுக்கு, கன்னியாகுமரி மாவட்டம் களியல், இங்கெல்லாம் தலா 1 சென்டிமீட்டர். அதிகபட்சமாக ஏற்காட்டில் 8 சென்டிமீட்டர். வானிலை அமைப்பை பார்ப்போம். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தமிழ்நாடு முதல் கேரளா வரை பரவி இருக்கிறது. கேரளா கடலோரம் மையமாக அமைந்திருக்கிறது. இரண்டு காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து இருவேறு காற்று சுழற்சிகளும் இணைப்பு சுழற்சியை தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் மீது பெற்று சுழன்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மாலை நேரத்தில் மன்னார்குடியில் 3:45க்கு தொடங்கிய மழை வலுவாக கனமாக பொழிந்து வருகிறது.
மன்னார்குடியில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை பொழிவானது 4:20ற்கு விலகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பது 4:45 பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு திருவாரூர் நோக்கி விலகாமல் கிழக்கு காற்றின் வேகம் காரணமாக மன்னார்குடி மற்றும் அம்மாப்பேட்டை பகுதியை நோக்கி திசை மாறுகிறது. ஆகவே இந்த மழைப்பொழிவு 4:45க்கு விலகிய பிறகு இந்த மழைப்பொழிவு அம்மாப்பேட்டை, நீடாமங்கலம் மற்றும் தஞ்சாவூர் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீடாமங்கலத்திற்கு கிழக்கு தென்கிழக்கு புறமாக நகர்ந்து திருவாரூர் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போல தமிழ்நாட்டிலே பல இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வடக்கிலிருந்து பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர், அதாவது சென்னையோட வடசென்னை பகுதியில் மதியம் ஒரு மழை பொழிந்திருக்கும். செய்யூரில் மழை பொழிவு இப்பொழுது பொழிந்து வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் செய்யூர். மேலும் பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கே கடலூர் மாவட்ட எல்லை பகுதியில் கடலூர் வடக்கு, அதாவது கடலூர் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் கடலூர் மாநகரத்திற்கும் நல்ல மழை பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் அதாவது நெல்லிக்குப்பம் பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு. மேலும் உளுந்தூர்பேட்டை அருகேயும் நல்ல மழைப்பொழிவு. விருதாச்சலம் கனமழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்வேலிக்கு தெற்கே ஸ்ரீமுஷ்ணம் பகுதி கனமழை, காட்டுமன்னார் கோவில் கனமழை. இந்த கனமழை பொழிவு வந்து சீர்காழி பகுதியை நோக்கி ஜெயங்கொண்டம் பகுதியில் இடிமழை பொழிவு, நல்ல ஒரு இடிமழை பொழிவு பொழிந்து வருகிறது. ஜெயங்கொண்டம், காட்டுமன்னார் கோயில் பகுதியில் மீன் சுருட்டி போன்ற பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு சீர்காழி மற்றும் மணல்மேடு பகுதியை நோக்கி நகர்ந்து கடலோரம் வரைக்கும் வந்து கொடுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் பழூர் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு. பாடலூர், திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் பகுதியில் நல்ல மழைப்பொழிவு. மேலும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் வடக்கு பகுதியிலிருந்து வேடசந்தூர் வரைக்கும் கன மழைப்பொழிவு. வாடிப்பட்டி திண்டுக்கல்லை மையமாக வைத்து வேடசந்தூர் மற்றும் வாடிப்பட்டி இடைப்பட்ட பகுதியில் திண்டுக்கல்லை மையமாக வைத்து கனமழைப்பொழிவு. இந்த கனமழைப்பொழிவு நத்தம் மற்றும் மணப்பாறை மற்றும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, கீரனூர் மற்றும் புதுக்கோட்டை பகுதிகளை மையமாக வைத்து நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. மன்னார்குடியில் பொழிந்து வரக்கூடிய மழைப்பொழிவு நீடாமங்கலத்துக்கும் கொடுப்பதற்கு தீவிரமடைந்து வருகிறது. ஆகவே மன்னார்குடியில் கொடுத்து வரக்கூடிய இந்த மழைப்பொழிவு நல்ல ஒரு 5 சென்டிமீட்டருக்கு மேல் 4:20 வரைக்கும் தொடர்ந்து 4:25, 4:30 மணி வரைக்கும் கூட நீடித்து பெய்து அது நீடாமங்கலம், பொதக்குடி மற்றும் கூத்தாநல்லூர் பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் எங்கே பெய்தாலும் அரை மணி நேரம் 1 மணி நேரத்திற்கு மேல் மழைப்பொழிவு நீடிக்காது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து வரக்கூடிய 22ஆம் தேதி வரைக்கும் எல்லா நாட்களுமே இருக்கிறது. தென் மாவட்டங்களில் ஏற்கனவே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்திலேயும் மழைப்பொழிவு ஆங்காங்கே, அதாவது சேலம் மாவட்டம் வடக்கு பகுதி, தருமபுரி மாவட்ட எல்லை பகுதி, இதெல்லாம் நல்ல தருமபுரி பாப்பிரெட்டிப்பட்டி இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு. அதே போல் அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பொம்மிடி பகுதியில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது இடைப்பட்ட பகுதி. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 31 வரை தமிழ்நாட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விழும். தென்மேற்கு பருவமழை தீவிரமில்லாத காரணத்தினால கடுமையான வெயில் நிலவுகிறது தமிழ்நாட்டிலே. அளவான தென்மேற்கு பருவக்காற்று கொண்டு வரக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி கிழக்கு திசை காற்றாக தமிழ்நாட்டுக்குள்ளே அனுப்பி வைக்கிறது. கிழக்கு திசை காற்று என்பது ஈரப்பதமிக்க மேலடுக்கு காற்று. இது வெப்பத்தால் லேசாகி உள் மாவட்டங்களில் குவிக்கிறது. இது மேற்கு மற்றும் கிழக்கு திசை காற்று இருவேறு காற்று இணைவின் காரணமாக மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்துகிறது. வரக்கூடிய 22ஆம் தேதி வரைக்கும், இன்றைக்கு தேதி 17, 18, 19, 20, 21, 22, இன்னும் 5 நாட்களுக்கு இந்த மாலை இரவு மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகி கடலோரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும். ஆனால் சென்னை திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் கடல் ஓரம் எட்டாது. அதாவது சென்னையோட மெரினா கடற்கரை பக்கமோ அல்லது திருவான்மியூர் கடற்கரை பக்கமோ உடனடியாக எட்ட வாய்ப்பில்லை. அதே போல திருவள்ளூர் மாவட்டம் கடற்கரை பக்கம் எட்ட வாய்ப்பில்லை. ஆனால் புறநகர் பகுதிகளில், மேற்கு பகுதிகளில், அதாவது பூந்தமல்லி மற்றும் வடக்கே இருக்கக்கூடிய ஆவடி மற்றும் திருவள்ளூர் மாவட்ட உள்பகுதி, காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி, செங்கல்பட்டு மாவட்ட தெற்கு பகுதி, செங்கல்பட்டு மாவட்ட தெற்கு பகுதி, அதாவது மாமல்லபுரத்துக்கு தெற்கே உள்ள பகுதி, செங்கல்பட்டுக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு இந்த சென்னையை சுற்றுவட்டார பகுதியை ஒதுக்கிவிட்டு பிற பகுதிகளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம் அங்கே என்னன்னா, ஒரு இரு காற்று இணைவு என்பது அங்கே ஏற்படவில்லை. அங்கே ஒரு ஒரு இந்த வரைபடத்தில் காட்டியுள்ள அந்த காற்றின் போக்கு வரைபடத்தை பார்த்தால் உங்களுக்கு புரியும். இதனால அந்த இடத்தில் இரு காற்று இணைவு என்பது ஏற்படுவதற்கு சாதகம் இல்லை. அந்த இடத்தில் மட்டும் சென்னை திருவள்ளூர் விட்ட வடகடலோர மாவட்டங்கள் மட்டும் ஒரு 2 நாள் பிடிக்கும். தினசரி மாலை இரவு மழை தான். அந்த 2 இரவுகள் இருக்காது, அவ்வளவுதான். 2 மாலை 2 இரவுகள் இருக்காது, அவ்வளவுதான். பிறகு அதற்கு பிறகு திங்கட்கிழமையிலிருந்து அங்கேயும் மாலை இரவு இடி மழைப்பொழிவு 22ஆம் தேதிக்கு பிறகு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே 22ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. குறிப்பிட்டது 22 மாவட்டத்துக்கு தான் கனமழை, 30 மாவட்டம் 15 மாவட்டம் என்பதற்கெல்லாம் வாய்ப்பில்லை. எல்லா மாவட்டத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் பெய்யாது பரவலாக. புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி மாவட்டத்திற்கு கூடுதல் வாய்ப்பாக தெரிகிறது. இன்றைக்கு புதுக்கோட்டை, திருச்சி தெற்கு, திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்ட வடக்கு பகுதிக்கும் டெல்டாவில் ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதல் வாய்ப்பாக தெரிகிறது. அதே போல பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்துக்கும் கடலூர் மாவட்டத்துக்கு இன்றைக்கு கூடுதல் வாய்ப்பாக தெரிகிறது. இப்படி தினசரி ஒரு 10-12 மாவட்டங்களுக்கு பரவலாகவும் அனைத்து மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். 22ஆம் தேதிக்கு பிறகு வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் குறைந்த பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்ட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு கடல் ஓரம் மட்டும்தான் இந்த சுற்றின் மழைப்பொழிவு 2 நாள் கழித்து கிடைக்கும். ஆனால் பிற மாவட்டங்களில் எல்லா இடத்திற்கும் காற்று பகுதி, கணவாய் பகுதி, மலைப்பகுதி, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர அனைத்து உள் மாவட்ட, வங்கக்கடலோர, தென் மாவட்ட, ராமநாதபுரத்துக்கெல்லாம் சற்று முன் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து அது சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொழிய தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. இப்படி வரக்கூடிய நாட்களில் 22ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்து 23ஆம் தேதியிலிருந்து வடகடலோரம், வட உள் மாவட்டங்களில் தொடரும். அங்கேயும் மழை இருக்கும். 23ஆம் தேதி வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில் மாலை இரவு மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். பிற மாவட்டங்களில் 23ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 2-3 நாள் இடைவெளி கொடுக்கும். மீண்டும் மாத இறுதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். மீண்டும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு மாத இறுதியிலிருந்து தீவிரமடையும்.
வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழை உண்டு. ஒரு முறை மழை பெய்துவிட்டால் அந்த மழைப்பொழிவு மீண்டும் அந்த நாளில் கிடைக்காது. ஒரு சில இடங்களில் உள் மாவட்டங்களில் கிடைக்கலாம். ஆனால் பெரும்பாலும் ஒரு முறை பெய்துவிட்டால், அதுவும் ஒரு மணி நேரம் பெய்துவிட்டால் மீண்டும் ஒரு பெரிய அளவில் மழைப்பொழிவு அடுத்த நாள் இரவு வரைக்கும் பெரிய வாய்ப்பு இருக்காது. ஆனால் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மீண்டும் ஒரு முறை வந்து பெய்யலாம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு குறைவு. தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்டேட்ஸுடன் மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மன்னார்குடியில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை பொழிவானது 4:20க்கு விலகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பது 4:45 பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு திருவாரூர் நோக்கி விலகாமல் கிழக்கு காற்றின் வேகம் காரணமாக மன்னார்குடி மற்றும் அம்மாப்பேட்டை பகுதியை நோக்கி திசை மாறுகிறது. ஆகவே இந்த மழைப்பொழிவு 4:45க்கு விலகிய பிறகு இந்த மழைப்பொழிவு அம்மாப்பேட்டை, நீடாமங்கலம் மற்றும் தஞ்சாவூர் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.